வந்துட்டேன்னு சொல்லு, ஏர்போர்ட்லேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி வந்துட்டேன்னு சொல்லு, ஃபீல்டில் மண்டையை உடச்சிக்கின்னு திரும்ப எந்திரிச்சு வந்துட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி பங்களாதேஷ் வீரராகிய முஸ்தபிசுர் ரஹ்மான் அவர்கள் CSKக்கு விளையாடுறதுக்கு இப்போ தயாராகி வந்துக்கிட்டு இருக்கிறத ஒட்டி ஒரு ட்வீட் எடுத்து போட்டிருக்காப்புல. அதுக்கு CSK reply போட்டிருக்காங்க. அது என்னன்ற பார்க்க போகிறோம். Boys girls and my hi from Bala. CSKக்கு அடுத்த ஒரு காயமா என்ன இது அப்படின்னு எல்லாம் வாயா பொழக்கிற மாதிரி முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கு ஸ்ரீலங்கா வர்சஸ் பங்களாதேஷ் மேட்ச்சில் நடந்த ஒரு காயத்தை ஒட்டி எல்லாருமே ஐயோயோ போச்சா, இன்னொரு ஒரு ஃபாஸ்ட் பவுலருக்கும் அடியா, ஏற்கனவே மத்தீசா பத்திரானா போச்சே, இப்போ அடுத்து இதுவா அப்படின்னு பேசின்னு இருக்கும்போது இப்போ முஸ்தபிசுர் ரஹ்மான் என்ன ட்வீட்டு போட்டுக்கிறாப்புல அப்படின்னா, இந்த கிளம்பிட்டேங்க, இந்த ஃப்ளைட்டில் போகிறேன், இங்கே CSK ரசிகர்களே வந்துக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் வந்து உங்களுடைய இதையும் அதனது பிளேயர்ஸில் வந்து என்னை தயவு செய்து வச்சுக்கோங்க, நான் நல்லபடியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் அழகாக அடித்து போட்டு உங்களுக்காக விளையாடணுங்கிறத வேண்டிக்கங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டையும் போட்டிருக்காப்புல. நீ வாக்கண்ணு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய CSK அதுக்கு ரிப்ளை ட்வீட்டை வேறு அவங்க போட்டு விட்ருக்காங்க. ஸோ முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து இப்போ உள்ளவரின் காரணத்தினால ஃபாஸ்ட் பவுலர்ஸ் லிஸ்ட்டில் வந்து இன்னொரு ஒரு பெரிய இன்ஜுரி இல்லைங்கிற ஒரு சந்தோஷம் நமக்கு ஏற்பட்டிருக்கு. நம்ம கூட இந்த ஸ்ரீலங்கா வர்சஸ் பங்களாதேஷுடைய மேட்ச்லேருந்து கிடச்ச ஃபுட்டேஜ் வச்சு பார்க்கும்போது திடீர்னு என்னடா இது டக்குட்டு தூக்கிட்டு ஓடுறாங்க இங்கேருந்து திப்பு திப்பு திப்புன்னு ஐயோ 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 அப்படின்னு பயந்து போனோம். ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். நான் வந்து கிளம்பி வந்துட்டேன், அது ஏதோ நீங்கள் எதையோ பார்த்து பயந்துட்டீங்க, அதெல்லாம் ஒன்றுமே நான் மாதிரி நார்மல் கைஸ் அப்படின்னு சொல்லி இப்போ அவர் வந்து ட்வீட் போட்டுக்கிறாப்புல. இன்னொரு பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய மும்பை இந்தியன்ஸ் SKY என்னும் ஆகாயம் நம்முடைய சூரியகுமார் யாதவ் அவர்களுக்கு வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவருடைய ஃபிட்னஸை ஒட்டி சின்ன ஒரு நிகழ்வு இருந்துக்கினே இருக்குது. அவர் வந்துட்டு இப்போது தான் வந்து இந்த ஆடு ஷூட்லலாம் வராரு, ஆட்லலாம் நடிச்சுன்னு போகிறாரு, மும்பை இந்தியன்ஸுக்கு மேட்ச் விளாட வரமாட்டாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. ஆட் ஷூட் நடிக்கிறதுக்கு வந்து சும்மா நிற்கணும், ஆடணும், டான்ஸ் ஆடணும், புச்சுக்கு புச்சுக்குன்னு ஓடினா போதும். ஆனால் அங்கே மேட்ச்சில் வந்து எவ்வளவு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, கிரிக்கெட் கிரிக்கெட்னு ஓடணும், தாவணும், குதிக்கணும், பறக்கணும். அவர் வேறு சாதாரணமாக அடித்தா பரவாயில்ல, காலை மடக்கி கையை மடக்கி வில்லன் அஜித் மாதிரி பேரழகன் சூர்யா மாதிரிலாம் பாடியை வந்து சுருக்கி மடக்கி தான் அவர் வந்துட்டு ஷார்ட்டே ஆடுவார். ஸோ அப்படிப்பட்ட அவருக்கெல்லாம் வந்து உண்மையாகவே வந்து ஃபிட்னஸ்ங்கிறது ரொம்ப அவசியம் இல்லையா? ஸோ அதனால தான் வந்து சூரியகுமார் யாதவ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து அவருடைய ஓப்பன் நெட் செஷன்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி மும்பை இந்தியன்ஸ் தரப்புலேருந்து கூறப்படுது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏங்க அவர் விளாட ஆரம்பிச்சிட்டாருங்க, net session, open net session, கிரவுண்டில் ஜுக்கு ஜுக்குன்னு ஆடுறது இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, இன்னும் சீக்கிரத்தில் அவர் தயாராகி வந்துருவார், நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க, காமா நாளை நமது அப்படின்னு என்ன பாட்டுனா பாட, அதை மட்டும் பாடாத அப்படின்றீங்களா? சரி ரைட்டு விடுங்க. அதனால் நம்முடைய மும்பை இந்தியன்ஸ் சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் சூரியகுமார் யாதவ் ஒரு 1-2 மேட்ச் வேணால் மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பயப்படுறாங்க. பட் இருந்தாலும் அவர் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவருடைய ஓப்பனிங் நெட் செஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மேட்சை கூட வரலாம் எதிர்பார்க்கப்படுது, தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம். முஸ்தபிசுர் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் CSKக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. தைரியமாக அவர் முதல் மேட்ச் இருந்தே தயாராக தான் இருப்பார். பிளேயிங் கிரவுண்ட் எடுக்கணும்னா கூட எடுத்துக்கோங்க, நான் தயார் அப்படின்ற மாதிரி அவர் இருக்கார். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? CSK MI ரெண்டு பேருமே வந்து மிகப்பெரிய ஒரு இன்ஜுரி தப்பிச்சு முக்கியமான வீரர்களை காப்பாற்றிருக்காங்க. அங்கே ஒரு ஸ்டார் பேட்ஸ்மேன், இங்கே புதுசாக சேர்ந்துருக்கிற ஒரு நட்சத்திர பவுலர். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அது வரை உங்களுக்கு உங்கள் பாலா. Okay bye.